நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களுக்குமே ரெண்டு காலு ரெண்டு கை ரெண்டு காது ரெண்டு கண்ணு தான் இருக்குது. ஆனால் எல்லோருமே சிறந்த மனிதனாக வந்துடுறாங்களா? கிடையவே கிடையாது இல்லையா சார்? ஒரு சிலர் வீட்டிலலாம் பார்த்துருப்பீங்க, சிலர் பேருக்கு ஏதோ ஒரு இடத்த கொடுத்துட்டு நல்ல இடம்லாம் வந்து சொத்தை வந்து பிரிச்சுப்பாங்க மற்றவங்க. இது வந்துலாம் பார்த்தா சில வீடுகளில் சில ஏமாளிகள் இருப்பாங்க. இவர்கள் மிகவும் நல்லவர்கள் என்பதால் தான் சார் இவர்களை ஏமாற்றுகிறார்கள். நல்ல இடங்களை எல்லாம் மற்றவர்கள் எடுத்துக்கொண்டு தேவையில்லாத ஏதோ ஒரு டொக்கில் இருக்கும், அந்த இடத்துல இவங்க தலையில் கட்டிட்டு கணக்கு காமிச்சிடுவாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? இவர்களுடைய ஜாதகத்தில் லக்னம் கெட்டு போயிட்டு லக்னாதிபதியை லக்னாதிபதியை நீச்சமாக இருக்கும். குரு கொஞ்சம் பார்க்கறதுனால இவர்கள் நல்லவர்கள். எதை லக்னத்தை குரு பார்ப்பார். அதுவும் அந்த குருவும் பார்த்தீங்கன்னா பலமில்லாத குருவாக இருக்கும் சார். அப்படிப்பட்ட பார்வையில் இருக்க அந்த லக்னம் கெட்டு போயிருக்கும். அந்த லக்னத்தை வந்து பலமில்லாத பலம் வலு இழந்த குரு பார்ப்பார். அப்படி இருக்க சொல்ல இவர்கள் எல்லாம் வந்து மற்றவர்களால் ஏமாற்றப்படுவார்கள் சார். இவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி தெரியுங்களா இருக்கும்? இவர்களுடைய பாட்டன் போட்டெல்லாம் எல்லாம் நல்லா வாழ்ந்திருப்பாங்க சார். இவருடைய வாழ்க்கை படகு வந்து கடலில் எப்படி எப்படி போகும் சார்? படகு படகு தண்ணீரில் தத்தளிப்பது போல் சார் இவர்கள் வாழ்க்கை அமையும் சார். இவர்கள் வாழ்க்கையே எப்படி தான் இருக்கும். படகு எப்படி போகும்? மேலே போயிட்டு திரும்ப கீழே எங்கே அப்படியே அலைக்கேற்ற மாதிரி மேலே ஏறி கீழே இறங்குது இல்லையா? அதற்கேற்றார் போல் தான் சார் இவர்களுடைய வாழ்க்கை இருக்கும். லக்னாதிபதி கெட்டு போயிருந்தாவே மற்றவர்களை சார்ந்து தான் இவர்கள் வாழ்க்கை நடத்தியாக வேண்டும். அப்படித்தான் ஒரு அன்பர் எனக்கு கால் பண்ணி அவருடைய ஜாதகத்தை அனுப்பி வைத்தார் சார் இன்னைக்கு. அந்த அன்பருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி வீக்கு, லக்னமும் கெட்டு போயிருக்கு. ஆனால் பலமிழந்த குரு பார்க்குறார் சார். இவருடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி தெரியுங்களா? இந்த பூனை கண்ணை மூடிக்கிச்சுன்னா உலகமே இருட்டுன்றாங்க இல்லையா? எந்த பக்கம் போகுதுன்னு அதுக்கே தெரியாதான். அந்த மாதிரி கதை இவர்கள் கதை. இது வந்து ஆவரேஜான ஒரு ஜாதகம் தான், பெரிய கோட்டீஸ்வரன் கிடையாது. இந்த ஜாதகம் ஆவரேஜாக வாழ்க்கையை நடத்தி அப்படியே வந்து இவர் வாழ்க்கையை தள்ளிக்க வேண்டியது தான், வேறு வழி கிடையாது. இப்படிப்பட்ட ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவர்கள் வாழ்ந்து இந்த பூ உலகில் இருப்பதே பெரிய அதிசயம் சொல்லிடலாம் சார். இவர்களை நிறைய பேர் ஏமாற்றிருப்பார்கள். அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, அம்மா அப்பா எல்லாருமே ஏமாற்றிருப்பாங்க. இப்படிப்பட்ட ஜாதகத்தில் பாருங்க, இவர் வந்து பன்னிரெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அன்று பிறந்தார் நண்பர். இந்த அன்பருடைய லக்னம் பாருங்க, கடக லக்னம் சார். கடக லக்னத்திலேயே புதன் சுக்கிரன் அமர்வு பெற்றிருக்கு. இரண்டாம் இடத்தில் எந்த கிரகம் இல்லை. கடக லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலையும் எந்த கிரகம் இல்லை. கடக லக்னத்திற்கு நான்காம் இடத்திலும் கிரகங்கள் இல்லை. அதற்கடுத்து பாருங்க, கடக லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் அந்த சந்திரன் நீச்ச தாரையில்.
அதற்கடுத்து கடக லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் தனுசுல அந்த ராகு அமர்வு பெற்றிருக்கார் சார். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்தில் அந்த குரு நீச்ச தாரையில் அமர்ந்திருக்காங்க. அப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்க, ஒன்பதாம் இடத்துல அந்த பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் மீன ராசியில் அமர்வு பெற்றிருக்கு. பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய கடக லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில அந்த சூரியன் சனி கேது அமர்வு பெற்றிருக்கார் சார். சார் ஆக்சுவலாகவே பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயன சுகபோகஸ்தானம் இல்லையா? அந்த போகஸ்தானத்தில் அயன அயனஸ்தானத்தில் அயன சயனஸ்தானத்தில் பல கிரகங்கள் சங்கமித்து இருக்கு பாருங்க. மூன்று கிரகங்கள் மூன்று கிரகங்கள் சமங்கி சங்கமித்திருக்கிறது. அப்போ இதில் பாருங்க, லக்னத்தில் பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி அமர்ந்து பாதகாதிபதி சுக்கிரனும் அமர்ந்திருக்கார் சார். லக்னாதிபதி நீச்சதாரில் இருக்கார். சந்திரன் வந்து விருச்சிக ராசியில் நீச்சமிட்டிருக்கிறார். குரு பாருங்க, வலுவிழந்த குரு நீச்சதாரையில், நீச்ச பங்க ராஜயோகமே இல்லை அந்த குருவுக்கு. அப்போ அந்த குரு வலுவிழந்து லக்னத்தை பார்க்கறதுனால லக்னம் ஓரளவு பலப்பெறுதுன்னு அப்படின்னு வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த குரு பாருங்க பதினோராம் வீட்டையும் பார்க்குறாரு சார், இரண்டாம் வீட்டையும் பார்க்குறாரு சார். இரண்டாம் வீட்டை பார்க்கல, குரு ஐந்தாம் பார்வையா பதினோராம் வீட்டை மட்டும் பார்க்குறாரு, மூன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு ஒன்பதாம் பார்வையா இல்லையா? அப்போ பதினோராம் வீட்டை ஒரு குரு பார்த்துட்டாவே சார் பல லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் பதினோராம் இடம். எப்படி இருந்தாலும் இவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பண வருவாய்கள் வந்து கொண்டே இருக்கும் சார். பெருந்தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பதினோராம் வீட்டை பார்த்துட்டாவே பெரும் பெரிய பெரிய வழிகளில் சின்ன சின்ன அமௌண்ட்டு ஏதோ ஒரு விதத்தில் இவருக்கு ஏதோ ஒரு நட்பு ரீதியாக பணம் வந்துக்கிட்டே இருக்கும் சார் இவர். ஏனென்றால் அவர் வந்து இந்த கடக லக்னத்திற்கு பாக்கியாதிபதி இல்லையா? பாக்கியாதிபதி ஒன்பதாம் வீட்டை பதினோராம் வீட்டை பார்ப்பது சிறப்பு, லக்னத்தையும் பார்ப்பது சிறப்பு. ஆனால் வலுவிழந்த சு குருவா இருப்பதனால நீச்ச பெற்ற குரு என்பதை மனசில் வச்சுக்கணும். அப்ப இவருக்கு பாருங்க, பிறக்க சொல்லுவே புதன் தசையில பிறந்தார். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த இந்த அன்பர் முதல் பாதத்தில் கேட்டை நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்த அன்பர் சார். பதினாலு வருடம் பத்து மாசம் புதன் தசை, பதினஞ்சு வருஷமே வச்சுக்கங்க. இந்த பதினைந்து வருடம் புதன் தசை ஒரு மனிதனுக்கு வருகிறது என்றால் பதினைந்து வருடம் வந்து அடிப்படை கல்வியை கொடுக்கணும் இல்லையா? இவருக்கு அடிப்படை கல்வியே இவருக்கு டேமேஜ் ஆச்சு சார். பத்தாவது தாண்டலன்னு வச்சுங்க இவர். ஏனென்றால் இவர் ஜாதக கட்டத்தில் புதனே வந்து வலுவிழந்திருக்காரு. புதனுக்கு வீடு கொடுத்த அந்த சந்திரனும் நீச்சதாரில் இருக்காருன்றத மனசில் வச்சுங்க. அது மட்டுமல்ல, நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த அடிப்படை கல்வி ஸ்தானமும் டேமேஜ். ஒன்பதாம் இடம் டேமேஜ் ஆயிருக்கு. ஒன்பதாம் இடத்துல ஐந்தாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் போயிட்டு உட்காரக்கூடாது. பாவ கிரகமாக இருந்தால் திரிகோணத்தில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதியுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு? அந்த ஒன்பதுக்கு வீடு கொடுத்த கிரகம் குரு நீச்சமானதால இவருக்கு வந்து உயர்கல்வியே கிடையாது. அடிப்படை கல்வியே டேமேஜ் ஆனதுக்கு காரணம் நான்காம் இடம் பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு அர்த்தம். அப்போ இதில் பாருங்க, நான்காம் இடம் மட்டுமல்ல, அந்த லக்னாதிபதி நீச்சதாரில் அமர்ந்தால் லக்னாதிபதியே பாதிக்கப்பட்டிருக்கார். அப்போ இவருக்கு அந்த புதன் தசை பதினைந்து வருட காலம் முடிந்த பிறகு அடுத்து வந்த கேது தசை சார். பதினைந்து வருடத்திலிருந்து பதினைந்து வயதிலிருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்த அந்த கேது இருபத்தோரு வயது வரைக்கும் கேது எந்த இடத்துல இருக்கார் பாருங்க, பன்னிரெண்டாம் இடத்தில் கேது. நிலையான வாழ்க்கை இல்லை. கேதுனவே மனது வலிக்கக்கூடிய வாழ்க்கை, மனசு சங்கடப்படுத்தக்கூடிய வாழ்க்கை. அந்த பதினாலு வயதுலேருந்து இருபத்தோரு வயது வரைக்கும் இவருக்கு சரியான கல்வியும் இல்லை, சரியான வருமானம் கிடையாதுன்னு சொல்லிடலாம் சார். இவருக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருந்தால் அது கடைசி பிறவின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த கடைசி பிறவின்னு சொல்ல அந்த கேது தசையை அந்த புதன் புத்தி புதன் தசை முடிந்து அந்த கேது தசை வர சொல்ல பாருங்க, அந்த கேது தசையில் சொல்லுன்னா துயரத்தை அனுபவித்தார் சார். அந்த கேது ஞானத்தை கொடுத்தது சார் இவருக்கு. அந்த வயதில் ஞானத்தை கொடுத்தது இவருக்கு. அதாவது தியானம்னா என்ன, மெடிடேஷன் என்னன்றது இதெல்லாம் வந்து அந்த டைமில் வந்து இவருக்கு வந்து கிரகிக்கும் பவர் கொடுத்தது சார். அந்த கடவுள்னா என்ன, யார் நாம் யார் எங்கிருந்து வந்தோன்ற ஒரு போதனையை கொடுத்தது, ஒரு சோதனையை கொடுத்தது இவருக்கு. அப்போ அந்த கேது தசை முடிந்து இருபத்தி ஒரு வயது காலத்திற்கு பிறகு அந்த வந்த சுக்கிர தசை சார். சுக்கிரனும் பாருங்க இவருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கல, ஆனால் தன வருவாயில கொடுத்து சார். ஏன்னா பதினோராம் வீட்டை பதினோராம் வீட்டை குரு பார்க்குறாரு இல்லையா? பதினோராம் வீட்டையும் குரு பார்க்குறாரு, பதினோராம் வீட்டு அதிபதியையும் குரு பார்க்குறாரு. சுக்கிரன் நீ சுக்கிரனும் பகை பெற்று இருந்தாலும் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவன் சந்திரன் நீச்சமாயிட்டார் சார். ஓரளவு பலனை கொடுத்தது அந்த சுக்கிர தசையில் தான் இவருக்கு மேரேஜ் ஆச்சு சார். சுக்கிர தசையில் திருமணம் நடத்தி வைத்து ஒரு வாழ்க்கையும் கொடுத்தது. அந்த சுக்கிர தசையிலேயே சார் இவருக்கு பாருங்க நாற்பத்தி ஓரு வயது வரைக்கும் சுக்கிர தசை. அதற்கடுத்து சூரிய தசை, அவரும் பாருங்க பன்னிரெண்டாம் வீட்டில் இரண்டாம் வீட்டில் பன்னிரெண்டில் மறைந்தால் வருமானம் பாதிக்கும் இல்லையா? அப்போ நாற்பத்தி ஓரு வயதுலேருந்து நாற்பத்தி ஏழு வயது வரைக்கும் சூரிய தசையில் இருந்தார். சுக்கிர தசை ஓரளவு பணத்தை கொடுத்து ஓரளவு நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்தது. சுகபோகங்களை அனுபவித்தார், உலக இன்பங்களை அனுபவித்தார் தான் சொல்லணும். ஏன்னா சுக்கிரன் வந்து எப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் கண்டிப்பாக இது கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவருக்கு பாருங்க அந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானத்தை குரு பார்க்குறார் சார். அதனால இவருக்கு முயற்சி என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருக்கும். முயற்சி மூலமாகவே இவர் வந்து இவர் தன்னை வந்து மேலே வந்து வந்துக்கிட்டே இருப்பார்னு அர்த்தம். அப்போ முயற்சி பதின மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் நன்றாக இருந்தால்தான் சார் ஒரு மனிதன் வாழ்க்கையில் முயற்சி என்பதே இருக்கும். இவருக்கு முயற்சி எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் லக்னாதிபதி நீச்சமானதுனால இவர் வந்து வாழ்க்கையில் எந்த நிலையிலும் இவர் வந்து முன்னேறவே முடியாது சார். வாழ்க்கையில் இவரெல்லாம் வந்து பாருங்க, லக்னம் வந்து பாதிக்கப்பட்டதுனால லக்னாதிபதி நீச்சமானதுனால இவரெல்லாம் ஆயிரத்தை தாண்டவே மாட்டார் சார். இவருடைய கடைசி காலம் வரைக்கும் இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்காலத்துக்கும் இவர் வந்து இருபதாயிரம் ரூபாவை தாண்டுறாரு பாருங்க, இருபத்தஞ்சாயிரத்தை தாண்டுறாரு பாருங்க. அதுக்கே வந்து மிகப்பெரிய அளவில் போராட்டமாக இருக்கும் இவருக்கு. ஏன்னா சந்திரன் நீச்சம் பெற்றுட்டாவே இவருக்கு வருமானம் பாதிக்கும் சார். லக்னாதிபதி நீச்சம் பெறவே கூடாது ஒரு ஜாதக கட்டத்தில். குரு பார்க்கிறாருன்னா குரு வலுவிழந்த குரு தான் பார்க்கிறார். அதற்கடுத்து பாருங்க, இந்த சுக்கிர சுக்கிர தசை நாற்பத்தி ஒரு வயது வரைக்கும் முடிந்து அதற்கடுத்து நாற்பத்தி ஆறு வயது வரைக்கும் சூரிய தசை வந்தது. அதற்கடுத்து நாற்பத்தி ஆறு வயதிற்கு அடுத்து சந்திர தசையில் தான் இப்போ இருக்கார் அவர். நாற்பத்தி ஏழு வயதிலிருந்து ஐம்பத்தி ஏழு வயது வரைக்கும் சந்திர தசையில தான் இவர், சந்திரன் தான் இவர் ஆள போறார். லக்னாதிபதி தான். லக்னாதிபதி நீச்சம் பெற்றிருந்தாலும் தன்னுடைய நட்பு ஸ்தானமான விருச்சிக ராசியில் அமர்ந்திருப்பதனால ஓரளவு லக்னாதிபதி நல்ல பலனை தான் சார் கொடுக்கும். அதாவது மொத்தமாக கெடுக்கவில்லை என்றாலும் ஓரளவு நல்ல பலனை கொடுத்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கவில்லை என்றாலும் ஏதோ ஒரு விதத்தில் இவரை காப்பாற்றியே விடும் சார். ஏன்னா லக்னாதிபதி நீச்சம் பெற்றிருந்தாலும் பௌர்ணமி யோகம்தான் அது. பௌர்ணமியை நோக்கி போகக்கூடிய ஒரு சந்திரன் இருந்தாலும் நீச்சம் பெற்ற சந்திரன் என்பதையும் மறக்காம இருக்கக்கூடாது. அவர் வந்து யாரோட வீட்டில் இருக்காரு? தன்னுடைய நட்பு ஸ்தானத்தில் இருப்பதனால நண்பர்கள் மூலமாகவோ இல்லை இவருடைய இவர் ஏதோ ஒரு விதத்தில் இவருக்கு வந்து ஒரு தொடர்பு மூலமாக ஓரளவு நல்ல பலனை நிச்சயம் இந்த சந்திர தசையில் கொடுக்கும் சார். இவர் கெடுக்காது. ஏனென்றால் கடக லக்னம்னாவே போராட்டம் சார், போராட்டம் போராட்டம் போராடி தான் ஜெயிச்சாகணும். கடக லக்னம்னாவே போராட்டம் தான் அதிகமாக இருக்கும் வாழ்க்கையில். போராட்டம் போராட்டம் போராட்டம். ஆனால் போராடி ஜெயிச்சிடுவாங்களா? ஜெயிச்சிடுவாங்க. ஆனால் லக்னாதிபதி இவருக்கு நீச்சமானதுனால எக்காலத்துக்கும் இவருக்கு இதே நிலைப்பாடு தான். அப்படியே கோச்சார் ரீதியாக இவர் வந்து வாழ்க்கையை தள்ளிக்க வேண்டியது தான். இதற்கடுத்து பாருங்க, அந்த சந்திர தசை கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு வயது வரைக்கும் இருக்கு. இந்த சந்திர தசையில பாருங்க, சந்திரன் நீச்சமாயிட்டு சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார் இல்லையா? சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். ராகுக்கு வீடு கொடுத்த அந்த குருவும் நீச்சமா இருக்கார். அப்ப சந்திர தசை ராகு புத்தி வர சொல்ல கோச்சார ரீதியா அந்த ராகுவே சனி பகவான் மூன்றாம் பார்வையா மேஷராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவே சனி பகவான் பார்ப்பார் சார். அப்போ அந்த சந்திர தசை ராகு புத்தி வர சொல்ல இவருக்கு குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டது. மனைவி இவரை விட்டு பிரிகிறார் சார். பிரிகிறார்னா மனைவி இப்பூலகை விட்டு இப்பூ உலகை விட்டு வெளியே போறார், காலமாகிறார்.
அப்போ மனைவியை இழக்கிறார். அப்போ இவருடைய மனசு சந்திரன் நீச்சமானதால் மனசு வலிக்குதுங்களா? மனசு பாதிக்கப்படுது பாருங்க. சந்திரன் ஒரு ஜாதக கட்டத்தில் நீச்சதாரில் அமர்ந்தால் கண்டிப்பாக மனதளவில் பாதிக்கப்படுவார்கள் சந்திர தசையில் அர்த்தம். அப்போ அந்த சந்திர தசை ஐம்பத்தி ஏழு வயதிற்கு பிறகு பிறகாவது இவருக்கு வந்து நல்ல வாழ்க்கையை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்பொழுது இருக்க காலகட்டம் ஓரளவு நல்ல பலனை நிச்சயம் கொடுக்கும் சார். சந்திர தசை நீச்சம் பெற்றிருந்தாலும் நட்பு வீட்டில் இருந்தாலும் லக்னாதிபதி எந்த நிலையில் இருந்தாலும் ஓரளவு இந்த ஜாதகரை காப்பாற்றத்தான் சார் துடிக்கும். அப்போ ஓரளவு காப்பாற்றிடும். இந்த சந்திர தசை ஓரளவு முடித்து விட்டு அடுத்து வரக்கூடிய ஐம்பத்தி ஏழு வயதிற்கு பிறகு வரக்கூடிய செவ்வாய் தசை இருக்கு பாருங்க இவருக்கு, அதில் தான் இவருக்கு பிரச்சனையே. அதுவும் இல்லாமல் பாருங்க, இந்த சந்திரனை சந்திரன் சந்திர தசை ராகு புத்தி வந்தது இல்லையா, இவரோட ஜாதக கட்டத்தில் பாருங்க, அந்த சூரியன் சனி நேரடி பார்வை ராகுவை பார்ப்பார். சூரியன் சனி நேரடி பார்க்க சொல்ல லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டு சூரியன் இல்லையா, அப்போ அந்த ராகுவை பார்க்க சொல்ல அந்த சந்திர தசை ராகு புத்தியில் கண்டிப்பாக ஒரு இழப்பீடு உண்டுன்னு அர்த்தம். அப்போ இழப்பீடு மனைவியை இழந்தார் இல்லைங்களா. அதற்கடுத்து பாருங்க, அந்த செவ்வாய் தசை நல்லா இருக்குமா? ஐம்பத்தி ஏழு வயது வரைக்கும் வரக்கூடிய கடக லக்னத்திற்கு யோகாதிபதி ராஜயோகாதிபதியான அந்த செவ்வாய் தசை அற்புதமான காலகட்டத்தை கொடுக்குமான்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு செவ்வாய் தசை டோட்டலாக டேமேஜ் பண்ணும் சார். ஏனென்றால் ஐம்பத்தி ஏழு வயதிற்கு பிறகு அறுபத்தி நாலு வயது வரைக்கும் வரக்கூடிய செவ்வாய் தசை இவருக்கு பாருங்க, அந்த ஐந்தாம் வீட்டதிபதி கடக லக்னத்திற்குண்டான ஐந்தாம் வீட்டதிபதி ஒன்பதில் போய் அமர்ந்திருப்பது சிறப்பு தானே. யோகாதிபதி ஒன்பதில் இருந்தால் நல்லது தானே சார். ஒரு திரிகோணாதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருப்பது நல்லது தான். ஆனால் அது இயற்கை பாவகிரகன்றதை மறக்கவே கூடாது. நீங்கள் இயற்கை பாவகிரகமான செவ்வாய் ஒன்பதில் அமர்ந்து இருந்தாலும் வீடு கொடுத்தனா அது நல்லா இருக்கணும் சார். செவ்வாய்க்கு வீடு கொடுத்த அந்த மீனராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய், செவ்வாய்க்கு வீடு கொடுத்த அந்த குரு நீச்சம் பெற்றுட்டார். அப்போ செவ்வாய் தசை டோட்டலாக டேமேஜ் பண்ணும் சார். ஏனென்றால் வீடு கொடுத்தவன் மட்டும் நீச்சமாகலை, அந்த செவ்வாயை பாருங்க, அந்த சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்ப்பார். அந்த செவ்வாயை சனியை பத் சனியை நாலாம் பார்வையாக பார்ப்பார். அப்போ டோட்டலாக பாருங்க, அந்த செவ்வாய் தசையில் தான் இவருக்கு வந்து ஒரு சில பிரச்சனை, ரத்த சம்பந்தப்பட்டதில் பிரச்சனை கொடுக்கும் சார் இவருக்கு. ஆக மொத்தத்தில் இவருக்கு செவ்வாய் தசை வரும் காலங்களில் கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆப்ரேஷன் கண்டிப்பாக உண்டு. உடம்பிலிருந்து ரத்தம் வெளியேற்றப்பட வேண்டும் என்பது ரூல் சார் இவருக்கு. ஏனென்றால் அந்த செவ்வாய் வீடு கொடுத்த குரு நீச்சமாயிருக்கார். அதுவும் இல்லாமல் அந்த செவ்வாயை சனி பத்தாம் பார்வையை பார்ப்பதனால் கண்டிப்பாக இந்த செவ்வாய் தசை தான் இவருக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார்.
அதற்கடுத்து வரக்கூடிய ராகு தசையும் பெருசாக ஒன்றும் த செய்யாது. ஏன்னா என்றால் இவருக்கு ராகு வந்து ராகுக்கு வீடு கொடுத்தவங்க குரு வந்து நீச்சமாயிட்டார். அதனால ராகு தசையும் சரிப்படாது. அப்போ செவ்வாய் தசையிலே இவருக்கு வந்து சில நிலைப்பாடுகளில் சில பிரச்சனைகளே உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிச்சயம் கொடுக்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. இந்த ஜாதகம் ஒரு ஆவரேஜான ஜாதகம் தான், பெரிய அளவில் வந்து இது வந்து கொட்டி கொடுக்கல. ஏனென்றால் இரண்டாம் வீட்டதி பாதிக்கப்பட்டிருக்கார் பாருங்க. படிப்பை கெடுத்துட்டார்ல, பன்னிரெண்டாம் வீட்டில் போய் இரண்டாம் வீட்டதிபதி சூரியனும் சனியும் சேர்ந்து அமர்ந்து கேதுவுடன் அமர்ந்ததுனால இரண்டாம் இடம் கல்வி ஸ்தானம், குடும்ப ஸ்தானம் கெட்டு போயிடுச்சு பாருங்க. அதற்கடுத்து ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு ஏழாம் இடமும் மறைவு ஸ்தானத்தில் போயிட்டு கேதுவுடன் போய் மிங்கிள் ஆயிட்டு சூரியனும் மிங்கிள் ஆயிட்டார் சார். இவருக்கு சூரியன் சனி சேர்ந்திருந்தால் இவருக்கு வந்து ஒன்று அப்பா இருக்க மாட்டார், இல்லை அப்பாவோட அனுகிரகமே கிடையாது சார். சின்ன வயசுலேருந்து சிறு வயதிலிருந்தே இவருக்கு சிறு சிறு வயதிலே இவர் வந்து தந்தை இழந்தார். இவருக்கு அம்மா பாசம் அதிகம், ஆனால் அம்மாவுக்கு இவங்க மேலே பாசம் கம்மி. ஏனென்றால் கடக லக்னம்னாவே தன்னுடைய தாயார் மேலே அளவுக்கு அதிகமான பாசம் இருக்கும் சார். ஆனால் இந்த தாயார் இவங்களை அந்த அளவுக்கு வந்து அந்யோன்யமாக இருக்க மாட்டாங்க, இவங்க மேலே ஒரு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் இந்த ஜாதகம் ஐம்பத்தி ஏழு வயதிற்கு பிறகு வரக்கூடிய செவ்வாய் தசையில் கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரகிள் நிச்சயம் உண்டு சார். ஏனென்றால் அந்த செவ்வாயை சனி பார்த்த செவ்வாய், செவ்வாய்க்கு வீடு கொடுத்த குருவும் நீச்சம் என்பதால் ஐயா உங்கள் ஜாதகத்தில் ஐம்பத்தி ஏழு வயதிற்கு பிறகு வரக்கூடிய செவ்வாய் தசையில் நீங்கள் கடுமையாக பாதிக்கப்படுவீர்கள். வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்க வேண்டும், வயிறு சம்பந்தப்பட்டதில் கவனமாக இருக்க வேண்டும், ரத்த சம்பந்தப்பட்டதில் பிரச்சனை வரும் அப்படின்னு இவருக்கு சொன்னேன். அப்போ இவருக்கு எப்படி இருந்தாலும் குரு பார்க்கறாருன்றதை மறக்கக்கூடாது லக்னத்தை. ஆக மொத்தத்தில் இந்த ஜாதகம் அந்த கடல்ல படகு தத் தத்தளிக்குது இல்லையா, அந்த மாதிரி தான் இவருடைய வாழ்க்கை. இந்த ஜாதகம் வந்து பெரிய வந்து யோக ஜாதகம்னு சொல்ல முடியாது. ஆக மொத்தத்தில் குரு லக்னத்தை பார்க்கறதுனால வாழ வைக்கும் சார். இந்த ஜாதகம் வாழ வைக்கும் சார். இந்த குருட்டு பூனை விட்டத்தில் பாய்ந்தா எப்படி இருக்கும், அது எந்த பக்கம் போகிறதுனே தெரியாமல் முழிக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த ஜாதகருடைய நிலைப்பாடு. ஒரு ஜான் ஏறினா ரெண்டு அடி சமிட்டில் அடித்து கீழே உட்கார வச்சிடும். அதனால் இவர் ஜாதகத்தும் வந்து ஒரு ஆவரேஜான ஜாதகம் தான், ஒரு சராசரியான ஜாதகம். ஆனால் குரு லக்னத்தை பார்ப்பதினால் இவர் வந்து காப்பாற்றப்பட்டு ஓரளவு ஒரு அந்த வயது காலம் வரைக்கும், அந்த குறிப்பிட்ட அந்த மிடில் ஏஜ் வரைக்கும் இவருடைய வாழ்க்கை வந்து ஏதோ ஒரு விதத்தில் தத்தளித்து தத்தளித்து எப்படியாவது வாழ்க்கையை நடத்திடுவார் சார் இவர். ஆக மொத்தத்தில் செவ்வாய் தசை இவருக்கு வீழ்ச்சியை தான் கொடுக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் எப்படி இருக்கு பாருங்க. லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் நான் அடிக்கடி சொல்கிறேன். லக்னாதிபதி நன்றாக இருக்குதா பாருங்க, லக்னமும் நன்றாக இருக்கிறதா பாருங்க. லக்னமும் லக்னாதிபதியும் எந்த விதமான பாவ கிரகங்களோ பாவகிரக சேர்க்கையோ பார்வையோ இல்லாமல் இருக்குதா பாருங்க. லக்னாதிபதி எந்த விதத்திலையும் பகையாவோ நீச்சமாவோ ஆகவே கூடாது. ஒரு நட்பு ரீதியிலாவது இருக்கணும். இவருக்கு பாருங்க, நட்பு வீட்டில் இருக்குது, ஆனால் நீச்சம் பெற்று இருந்தாலும் குரு வந்து லக்னத்தை பார்த்து ஓரளவு வாழ்க்கையை தள்ளிட்டார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தில் லக்னமும் லக்னாதிபதி எப்படி இருக்கான்னு பார்த்துங்க. அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.